وسلم على الرسول الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. آمنا بالله. شاكيكم بإن من يهديكم بريتانيا. ما لا ننكر الْكُلِّ قاسم تركوا கருமணி நாயகம் அன்பை பெறுவதற்கான வழிகளமான சுத்தம் என்கிற அடிப்படையில் நம்முடைய உடலை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய உடைகளை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய பொருளாதாரத்தை உடமைகளையும் பரிசுத்தமாக பெறுவதற்கான வழிகளை நாம் அரசி அதன் தொடரில் நமக்கு பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள் நம்முடைய உடல் உறுப்புகளை பரிசுத்தமாக வைப்பதும் நம்முடைய உடல் உறுப்புகளை அழுக்கில் இருந்து அல்ல அதனால் நம்ம முதல் பாவங்களில் இருந்து பரிசுத்தமாக வைப்பதும் இறை நெருக்கத்தை பெற்று வழிகள் இதை நான் இன்னும் கொஞ்சம் சுருக்கி செல்வதாக இருந்தால் நம்முடைய சொல்லுவோம் இந்த ஐம்புலங்களை கண் காது மூக்கு நாவு அண்டு கை இந்த ஐந்து சக்திகளை ஐந்து புலன்களை அல்லாதவங்க தந்திருக்கூடிய வெளிரங்கமான ஐம்புலன்களை நாம் பாவங்களிலிருந்து நீக்கி வைத்தது நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள் நம்முடைய உடல் உறுப்புகளின் வழியாக பாவங்கள் நிகழ்ந்தால் அந்த உடல் உறுப்புக்கென ஒரு துருவாலை அளிக்கிறது உங்களுக்கு ஹதீஸ் தெரியுமா

இந்த மாதிரியான பாவத்தை கொண்டு அசுத்தமாக அமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் இந்த பாவம் செய்யாத ஒரு இனம் என்பது கிடையாது மலர்ந்துகள் பாவம் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் மனிதர்கள் ஜின்கள் இவர்கள் இரண்டு பேருக்கும் அதாவது பாவ உணர்வை கொடுத்து தான் படைத்திருக்கிறார் அப்ப எப்படி நம்முடைய ஐம்பலங்களை பாவங்கள் என்று பாதுகாப்பது பாவத்திற்கான ஒரு சந்தர்ப்பமோ வாய்ப்போ வரும்போது யோசிக்க வேண்டுமா இந்த உறுப்பை நான் பாவத்தில் ஈடுபடுத்தினான் இப்ப இந்த உறுப்பு நமக்கு ஒத்துழை மறுமையில் நமக்கு ஆப்போசிட் அப்ரூவலாக மாறி மறுமையில் அப்ரூவலாக மாறி இந்த நாம நமக்கு இன்னைக்கு பொய் சொல்வதற்கு புறம் பேசுவதற்கு கோல் செல்வதற்கு அப்படியே இனிச்சு இனிச்சு நமக்கு கட்டுப்படும் இதே நாம நாள தியாபத்தினாலையில் என்ன இருக்கு சொன்னால் நமக்கு பாதகமாக சாட்சி சொல்லிடும் அப்ப அதை யோசிச்சு பார்த்தோம் இஸ்லாமியர்கள் ஆகினா புறாண்டின் விளக்கு உரைகளும் ஹதீசின் தெளிவுகளும் நாம் கொடுக்கப்படுகிறோம் சொல்லப்படுகிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் இப்போ நம்ம வந்து தொல்வியாளிகள் நல்லாவையும் பொறுத்தவரை நாம் இது ஓட்டு நின்று துறக்கூடிய நாம் எல்லாம் தொல்வியாளர்கள் இந்த தொல்வியின் வழியாக நாம் பல செய்திகளும் தெரிகிறோம் என்ன செய்திகள் உதாரணமாக உடல் உறுப்புகளில் பாவங்கள் நிகழ்ந்தால் அதிலிருந்து துருவாரை வருகிறது அது மாதிரி

அல்லாஹுடைய நாட்டத்தின்படி அதிலிருந்து அவர் விலகுவார் பெரும் பாவங்கள் இருந்து அவர் விலகுவார் அதுவே பழகி பழகி அவருக்கு பாவத்தின் மீது ஒரு வெறுப்பு வந்துடும் சரி அப்படியானால் பாவத்திலிருந்து வெறுப்பை வந்த பிறகு வெறுப்பு வந்த பிறகு எப்படி ஒரு பாவ மன்னிப்பு தேடுவார் அது சிறிய பாவங்கள் நிறைய நம்மளிருந்து நிகழ்ந்தால் செய்யும் நம்ம அறியாமல் நிகழ்ந்து அதற்கான ஒரு பரிகாரமாக அந்த பாவ மன்னிப்புகள் எல்லாம் நிகழ்ந்துடும் அப்ப நான் சொல்ல வருது

நினைச்சு பார்க்கிறோம் நம்முடைய உலக வாழ்க்கையை முடியும் போது நம்மை பார்த்து மலக்குகளுக்கும் மகிழ்ச்சி வர அவர்களை பார்த்து நமக்கும் மகிழ்ச்சி ரகத்துடைய மலக்குகள் வந்தால் மகிழ்ச்சியாக நம்மை பார்த்து மலக்குமார்கள் பாஷா தான் இவருடைய இந்த அடியார் பாவங்கள் இருந்து பரிசுத்தமான நபராக இருக்கிறார் கௌபாக்கள் மூலம் பாவ மன்னிப்புகள் மூலம் பரிசுத்தமாகிவிட்டார் அப்படின்னு சொல்லும்போது போது அவங்க எல்லாம் அப்படி மகிழ்ச்சியோடு வருவார் இந்த நிலை நம்ம வர

நம்மலாம் நினைக்கிறோம் அது பெண்கள் தான் நிலம் பார்த்து நடக்கணும் நாம வந்து நெஞ்சை பார்த்து நடக்க வேண்டும் நம்முடைய அப்ப நாம் நம்முடைய பார்வையை கொஞ்சம் தாழ்த்தியவாதே நடக்க வேண்டும் எங்களுடைய உஸ்தாந்த ஒருவர் நமக்கு போதை கொடுத்த ஆசிரியர் அல்லா அவருடைய பூஜை விளையாட்டுவானாக அவர்கள் திருச்சி தென்னூரில் இருந்து திருச்சியில் உள்ள அந்த மதரசாவுக்கு நடந்தே வருவார்கள் கண்களை தாழ்த்தியவாதை அங்கிருந்து என்னோடு ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அங்கிருந்து புறப்பட்டு தலையை குடிந்தவாறே நடந்து வதுசாவடி வருவார் மாலையில் போகிற போதும் அப்படி அல்லாஹ் அவருக்கு பார்வை கண்களை தாழ்த்தி வந்தும் கூட பாதுகாப்பாக அழைத்து வந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றார் இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கொஞ்சம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் நாம் இப்படி நினைக்கூடாதுல்ல அதெல்லாம் நடைமுறை

சொல்லியிருக்கிறார்கள் இசை கருவிகளை உழைத்தறிய நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன்னு சொல்லிவிட்டார் இசை கருவிகளை நான் அனுப்பப்பட்டுள்ளேன் சரி அப்போ ராகங்கள் பாடல்களில் கொண்டு வரலாமா அது போல சொல்ல அதுக்கு ரொம்பவெல்லாம் ஆர்வப்படுத்தல் இரண்டு மூன்று சாமிகள் இருந்தார்கள் அவர்கள் ஏதாவது வார்க்கத்தை புகழ்ந்து அவர்களை புகழ்ந்து கவிதைகள் படித்தால் அதை நவியர்கள் ரசித்து கேட்பார்கள் இன்னும் கொஞ்சம் படியுங்கள் என்று சொல்வார்கள் இவ்வளவுதான் வந்து அதையே ஒரு ஆகுபேஷனாக வைத்துக்கொண்டோ அதையே ஒரு பொழுதுபோக்காக வைத்துக்கொண்டு அவங்க இருக்கல யாருக்கும் நான் அப்படி சொன்ன இப்போ நம்ம இப்படி உலகடிக்கிறதுல இந்த உலகத்துல இசையோ ராகமோ அதுபோல விஷயங்களோ நம்முடைய உள்ளத்திலே மாற்றத்தை உண்டாக்கும் அப்படி நாவை பாதுகாப்பது கண்களை பாதுகாப்பது கைகளை பாதுகாப்பது அதே போல